பொதுக் காலம் இருபதாம் ஞாயிறு. சரியான புரிதல். கடந்த சில வாரங்களாக மக்கள் இயேசுவை தவறான கண்ணோட்டத்தோடு அணுகினார்கள். எதற்காக? அவர் உணவு தருவார் என்பதற்காக. சில மக்கள் அவரை தவறாக புரிந்து கொண்டார்கள். எதற்காக? நானே வானினின்று இறங்கி வந்த உணவு என்று சொன்னதற்காக. இப்படி தவறான அணுகுமுறையோடும் சரி தவறான ச புரிதலோடும் இருந்து கொண்டிருந்தவர்கள் இன்றைய நற்செய்தியில் இந்த மக்களை இயேசு சரியான அணுகுமுறைக்கும் சரியான புரிதலுக்கும் கூட்டிச் செல்கின்றார் தனது போதனையின் வழியாக. அதைத்தான் இன்றைய நற்செய்தியில் நாம் பார்க்கின்றோம். அப்படி சரியான அணுகுமுறைக்கும் சரியான புரிதலுக்கும் கூட்டிச் செல்வது எது தெரியுமா? ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உருவாக்கிய நற்கருணைதான். வாழ்வு தரும் உணவாகிய அந்த நற்கருணையை எப்படி நாம் சரியாக அணுக வேண்டும், எப்படி சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதை பற்றித்தான் இயேசு இன்றைய நற்செய்தியில் எடுத்து கூறுகின்றார். வாருங்கள், எப்படி நற்கருணையை சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதை இயேசுவே சொல்கின்றார். நாமும் அதை புரிந்து கொள்வோம். முதலாவதாக, நற்கருணையை பற்றி புரிந்து கொள்வதற்கு எது தேவை? நற்கருணையை பற்றி சரியாக புரிந்து கொள்வதற்கு ஞானம் தேவை. ஞானம் இருந்தால் மட்டுமே நற்கருணையை சரியாக புரிந்து கொள்ள முடியும் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். கடந்த சில வாரங்களில் பார்த்தோம் என்றால், வாழ்வு தரும் உணவு நானே என்று இயேசு அறிவித்தார். நாம் அதை தெரிந்து கொண்டோம், அறிவித்ததை தெரிந்து கொண்டோம். இது நற்கருணையை பற்றி அறிவு. அதே சமயத்தில் வாழ்வு தரும் உணவு நானே என்று அவர் சொன்னதை கேட்டு அந்த நற்கருணையை திருப்பலி பூசை கண்டு திருப்பலி பூசையில் கையில் ஏந்தி வாங்கி உண்டால் அதற்கு பெயர் ஞானம். நற்கருணையை பற்றி அறிந்து கொண்டால் அது அறிவு. நற்கருணைதான் எனக்கு வாழ்வு என்று அதை வாழ்வில் செயல்படுத்தினால் அதுதான் ஞானம். ஞானத்தோடு இருப்பவர்கள் மட்டுமே நிச்சயமாக நற்கருணையை பற்றி புரிந்து கொள்ள முடியும் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். இதைத்தான் இன்றைய ஒன்றாவது வாசகத்திலும் சரி, இரண்டாவது வாசகத்திலும் சரி, ஞான புத்தகமும் சரி, பவுலும் சரி, மிக தெளிவாக ஞானத்தோடு செயல்படுங்கள் என்று பவுல் சொல்கின்றார். ஞானம் ஒரு உணவை தயாரித்தது, அதை உண்பவர்கள் எல்லோரும் மதியீனம் நீங்கி மதியோடு செயல்பட்டார்கள் என்றும் சொல்கின்றது. அது என்ன உணவு? நற்கருணை. நற்கருணையை பற்றி தெரிந்து கொண்டால் நற்கருணை பற்றிய அறிவு. நற்கருணையை நம்பிக்கையோடு வாங்கி உண்டால் அது ஞானம். எது நமக்கு வேண்டும்? அறிவிலிருந்து ஞானத்திற்கு கடந்து செல்ல வேண்டும். அதுதான் வேண்டும் என்கிறார் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. நாம் புது நன்மை வாங்குவதற்காக மிகப்பெரிய அளவில் ஏற்பாடுகளை எல்லாம் நமது பங்குகளில் செய்வோம் அல்லவா? அந்த அன் அன்றைய தினம் அன்று மிகப்பெரிய அலங்காரம் குழந்தைகளுக்கு செய்யப்படும், மிகப்பெரிய ஒரு விழா கோலமே பூண்டிருக்கும், மிகப்பெரிய பொருட்செலவில் புது நன்மை வாங்குகின்றோம். ஆனால் அதற்கு முன்பாக என்ன செய்கின்றோம்? ஒரு மாத கால அளவிற்கு நாம் ஞான உபதேச வகுப்பிற்கு செல்கின்றோம். அதாவது மறைக்கல்வி வகுப்பு இன்று என்று இன்று இன்றைய காலகட்டத்தில் சொல்கின்றார்கள். அது என்ன ஞான உபதேசம்? நற்கருணையை பற்றிய அறிவை போதனையாக நாம் தெரிந்து கொள்வது, குழந்தைகள் தெரிந்து கொள்வதற்கு பேர்தான் ஞான உபதேசம். தெரிந்து கொண்ட குழந்தைகள் புது நன்மை வாங்கும் தினத்தன்று நாவை நீட்டி நம்பிக்கையோடு ஆயர் அவர்கள் கிறிஸ்துவின் திருவுடல் என்று தரும் பொழுது ஆமேன், அதாவது அப்படியே ஆகட்டும், இது கிறிஸ்துவின் திருவுடல் தான் என்று விசுவாசத்தோடு வாங்கி உண்கி உண்கிறார்கள் அல்லவா? அதுதான் ஞானம். அன்பார்ந்தவர்களே, ஞானம் நேரடியாக வந்துவிடாது. அறிவு வரும்பொழுதுதான், அதை செயலாக்கத்திற்கு கொண்டு வரும்போதுதான் ஞானம் வந்து சேரும். அப்படி என்றால் நமது குழந்தைகளை மறைக்கல்வி வகுப்பிற்கு, அதாவது ஞான உபதேசத்திற்கு அனுப்பி நற்கருணையை பற்றி தெரிந்து கொண்டு நம்பிக்கையை வளர்த்து அதை நாவால் வாங்கும் பொழுது குழந்தைகள் ஞானத்தோடு வளர்கிறார்கள் என்பதை இன்றைய நற்செய்தியின் வழியாக இயேசுவே நமக்கு எடுத்து சொல்கின்றார். ஆக நற்கருணையை பற்றி சரியான புரிதல் வேண்டுமென்றால் ஞானம் அவசியம் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இரண்டாவது கருத்திற்கு செல்வோமே. நானே உணவு என்று சொல்கின்றார் ஆண்டவர். நான் தரும் உணவு என்பதற்கும் நானே உணவு என்பதற்கும் மிகப்பெரிய வேறுபாடு உண்டு. நான் தரும் உணவு என்ற அந்த வார்த்தையில் மூன்று விஷயங்கள் இடம்பெறுகின்றன. ஒருவர் உணவு தருகின்றார், இரண்டாவது உணவு இருக்கின்றது, மூன்றாவது ஒருவர் உணவை பெறுகின்றார். ஆக தருபவருக்கும் பெறுபவருக்கும் இடையே இருப்பது என்ன? உணவு. ஆனால் நானே உணவு என்பதில் தருபவரும் உணவும் ஒன்றே. வாங்குபவர் தருபவரையும் உணவாகிய தருபவரையும் சேர்த்து வாங்குகின்றார். இதுதான் நான் தரும் உணவு என்பதற்கும் நானே உணவு என்பதற்கும் இடையே இருக்கக்கூடிய வேறுபாடு. நான் தரும் உணவு என்பதற்கு நல்ல எடுத்துக்காட்டு விடுதலை பயண நூல் பதினாறாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனத்தில் பார்க்கின்றோம். மக்கள் எல்லோரும் பாலை நிலத்தில் நடந்து போய் கொண்டிருந்த பொழுது பசியால் மோயிசனுக்கு எதிராக முறுமுறுக்கிறார்கள். அப்பொழுது கடவுள் பார்த்து அவர்களுக்கு உணவு தருகின்றார். காலையில் அவர்கள் விழித்தெழுந்து பார்த்த பொழுது நிலத்தில் உணவு இருந்தது. அதை மன்னா என்றார்கள். அப்படி என்றால் இது என்ன என்று கேட்டார்கள். அப்பொழுது மோயிசன் சொன்ன வார்த்தை என்ன? ஆண்டவர் உங்களுக்கு தந்த அப்பம் இதுவே. ஆண்டவர் உங்களுக்கு தந்த அப்பம் இதுவே என்றார். அப்படி என்றால் ஆண்டவர், வாங்கியவர், அப்பம், மூன்று பொருட்கள் இடம்பெறுகின்றன. ஆனால் அதுவே நானே உணவு. இன்றைய நற்செய்தி யோவான் நற்செய்தி ஆறாவது அதிகாரம் ஐம்பத்தி ஒன்றாவது வசனம். இது எதை குறித்து காட்டுகிறது? நற்கருணையை குறித்து காட்டுகின்றது. இதை சொன்னவர் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. இந்த இடத்தில் உணவு தருபவராகவும் உணவாகவும் இயேசு இருக்கின்றார், வாங்குபவராக நாம் இருக்கின்றோம். அப்படி என்றால் கடவுளே உணவாக வருகின்றார் என்பது மிக தெளிவானதாக மாறிவிட்டது. இதை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும் என்று கேட்டால், ஏற்றுக்கொள்ளாவிட்டால் நாம் ஞானத்திற்கு கடந்து செல்ல முடியாது. ஏற்றுக்கொ ஏற்றுக்கொள்கிறோம் என்று கேட்டால் ஞானத்தோடு வாழ்கிறோம் என்பது பொருள். ஆகவே ஞானத்தை பயன்படுத்தி இயேசு கிறிஸ்துவே நற்கருணை, அவரே உணவு என்பதை ஏற்றுக்கொண்டு அவரை வாங்கி உண்டால் நாம் ஞானத்தோடு செயல்படுகிறோம் என்பது பொருள். மூன்றாவது புரிதல், வாழ்வு தரும் உணவு நானே. சில உணவுகளை எல்லாம் கருத்தில் கொள்வோமே. ஒரு உணவு கெட்டுப்போன உணவாக இருக்கிறது. அதை உண்ணும் பொழுது மனிதருக்கு என்ன வருகிறது? நோய் வருகின்றது. ஒரு உணவு நல்ல உணவாக இருக்கின்றது. அந்த உணவை உண்ணும் பொழுது மனிதருக்கு என்ன வருகின்றது? அவருக்கு உடல் பலன் கிடைக்கிறது. அவர் தொடர்ந்து வேலை செய்கின்றார். அதே சமயத்தில் வாழ்வு தரும் உணவை உண்டால் ஒரு மனிதருக்கு என்ன கிடைக்கும்? வாழ்வு கிடைக்கும். அந்த வாழ்வு தரும் உணவு என்ன? நற்கருணை. நற்கருணையை வாங்கி உண்ணும் பொழுது வாழ்வு கிடைக்கும் என்கிறார் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. நற்கருணை வாழ்வு தரும் உணவு என்பது எவ்வாறு நாம் அறிந்து கொள்ள முடியும்? இயேசுவே சொல்லியிருக்கின்றார், அப்பத்தை கையில் எடுத்து அவர் நன்றி கூறி, இது என் உடல், இதை அனைவரும் வாங்கி உண்ணுங்கள் என்று சொன்னார். அப்படி சொன்ன அந்த நேரத்தை நாம் பயன்படுத்தி பார்க்கும் பொழுது, நினைத்து பார்க்கும் பொழுது, வாழ்வை தந்தவரே, நமக்கு இந்த வாழ்வை தந்தவரே, மனிதர்களை படைத்து உயிர் மூச்சை தந்தவரே யார்தான்? கடவுள். கடவுள் வந்து உணவாக மாறி நமக்கு வருகிறார் என்று கேட்டால் நமக்கு என்ன கிடைக்கிறது என்பது பொருள்? வாழ்வு கிடைக்கிறது என்பது பொருள். இயேசுவே சொல்லிவிட்டார் அல்லவா, நற்கருணை தான் வாழ்வு, நானே இது என் உடலாக தருகிறேன் என்று சொல்லிவிட்டார் அல்லவா. அப்படி என்றால் நற்கருணை வாங்கி உண்ணும் பொழுது நமக்கு என்ன கிடைக்கின்றது? வாழ்வு கிடைக்கிறது என்ற புரிதலுக்கு நாம் செல்ல வேண்டும். இதுதான் சரியான ஞானம். நான்காவதான புரிதல், இவ்வுணவை உண்பவர் என்றுமே வாழ்வார். இவ்வுணவை உண்பவர் என்றுமே வாழ்வார் என்று எந்த எந்த உணவை பற்றி சொல்கின்றார்? நற்கருணை உணவை பற்றி இயேசு சொல்கின்றார். மீண்டும் சில வகை உணவுகளை பார்ப்போமே. ஒருவர் விஷம் கலந்த உணவை உண்கின்றார். அவருக்கு என்ன நிகழும்? அவர் மரித்து விடுவார். ஒருவர் நல்ல சக்தி மிக்க ஆகாரத்தை உண்கின்றார். அவருக்கு என்ன கிடைக்கும்? அவர் நன்றாக வாழ்வார். அப்படியே சக்தி மிக்க உணவை உண்டாலும் கூட சில காலம் கரித்து கழித்து அவர் முதுமையின் காரணமாக அவரும் இறந்து போய்விடுவார். அதுவே நற்கருணையை உண்பவர் என்றுமே வாழ்வார் என்று இயேசு சொல்கின்றார். நான் தரும் இந்த உணவை, அதாவது நற்கருணையை உண்பவர் என்றுமே வாழ்வார் என்று சொல்கின்றார். ஏன்? எப்படி? கடவுளுக்கு முதலும் கிடையாது, முடிவும் கிடையாது. அவர் காலங்களை கடந்தவர், இறப்பையும் கடந்தவர் என்கின்ற பொழுது கடவுளே உணவாகி வரும் பொழுது கடவுளை எடுத்து உண்டால் நமக்கும் என்னதான் கிடைக்கின்றது? வாழ்வு கிடைக்கின்றது என்று சென்ற கருத்தில் சிந்தித்தோம். அந்த வாழ்வு மட்டுமல்ல, அந்த வாழ்வு தரும் உணவை உண்ணும் பொழுது, கடவுளை உண்ணும் பொழுது கடவுளுக்கு என்றுமே இறப்பு இல்லை என்பதைப் போல நமக்கும் இறப்பே இல்லை என்பதைத்தான் இயேசு அந்த இடத்தில் கூற விழைகின்றார். நல்ல உதாரணங்கள் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவிலிருந்தே தொடங்கட்டுமே. அவர் நானே வாழ்வு தரும் உணவு என்றார். இருந்தாலும் சிலுவையில் அவரை அடித்தார்கள், அவர் மரித்தார். மரித்த போதும் அப்படியே கல்லறையில் உறங்கிவிட்டாரா? இல்லை, மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார். ஏனென்று கேட்டால் அவரே நற்கருணையை ஏற்படுத்தி அவரே நற்கருணையை உண்டார். ஆகவே அவர் என்றுமே இன்று வரை வாழ்கின்றார். அன்னை மரியாவை பாருங்கள். சென்ற ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி தான் அவரது விண்ணேற்பு பெருவிழாவை கொண்டாடினோம். அவர் இயேசு கிறிஸ்து என்னும் நற்கருணை தன் உதயத்தில் தாங்கினார். ஆகவே அவருக்கும் உடலுக்கும் ஆன்மாவுக்கும் அழிவில்லாமல் அப்படியே விண்ணகத்திற்கு எடுத்துக்கொள்ளப்பட்டார் என்பதை தியானித்தோம். அதே போல நற்கருணையை வாங்கி உண்ணக்கூடிய நாமும் இறந்து போனாலும் கூட நிரந்தரமாக இயேசுவோடு வாழ்வோம் என்பதைத்தான் இந்த கருத்தில் இயேசு கிறிஸ்து கூறுகின்றார். இதை புரிந்து கொள்வதற்கு ஞானம் அவசியம்.
ஐந்தாவதான புரிதல், விண்ணிலிருந்து இறங்கி வந்த உணவு நானே என்று இயேசு சொல்கின்றார். விண்ணிலிருந்து இறங்கி வந்த உணவு எது? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஏற்படுத்திய நற்கருணைதான். ஒருவர் விண்ணிலிருந்து இறங்கி வருகிறார் என்று கேட்டால் என்ன பொருள்? அவர் மேலே இருக்கிறார் என்பது பொருள். மேலே என்றால் என்ன பொருள்? எல்லா நிலையிலும் உயர்ந்த நிலையில் இருக்கிறார், அதாவது பரிசுத்த நிலையிலும் கூட அவர் இருக்கிறார் என்பது பொருள். அந்த பரிசுத்த நிலையை விட்டு கீழே இறங்கி வருகிறார் என்பது இங்கு நாம் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு செய்தி. அதே சமயம் நாம் எங்கே இருக்கிறோம்? இங்கே மண்ணகத்தில் இருக்கிறோம். மண்ணகம் என்பது எங்கே? கீழே இருக்கின்றது. அதனுடைய பொருள் என்ன? நாமெல்லாம் பாவ நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பது பொருள். அப்படியானால் இயேசு கிறிஸ்து மேலே இருந்து கீழே யாருக்காக இறங்கி வந்தார்? பாவ நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நமக்காக இறங்கி வந்தார். இறங்கி வந்தவர் எதற்காக தன்னையே ஒரு உணவாக, நற்கருணையை உணவாக நமக்கு கொடுத்தார்? நாம் அனைவரும் இதே பாவ நிலையில் நீடித்துவிடக்கூடாது என்பதற்காகத்தான். அதே சமயத்தில் நம்மையெல்லாம் மீட்டு மேலே கொண்டு போக வேண்டும், விண்ணகத்திற்கு கொண்டு போக வேண்டும் என்பதற்காகத்தான் விண்ணகத்திலிருந்து அவர் இறங்கி வந்தார் என்பதை நாம் காண்கின்றோம். இயேசு கிறிஸ்துவை பற்றிய இறைவாக்குகள் எல்லாம் உரைக்கும் பொழுது எசாயா இறைவாக்கினர் இவ்வாறு சொல்வார்: பள்ளத்தாக்குகள் அனைத்தும் நிரவப்படுக, கோணலானவை நேராக்கப்படுக, மலைகள் தாழ்த்தப்படுக என்றெல்லாம் சொல்வார். எதற்காக? பள்ளத்தாக்கில் நாம் இருக்கின்றோம். அந்த பள்ளத்தாக்கை நிரப்புவதற்காக வந்த உயிருள்ள உணவுதான் நற்கருணை. அந்த பள்ளத்தாக்கு நிரப்பப்படும் பொழுது அந்த நற்கருணையை வாங்கி உண்டால் தானாகவே கீழே இருக்கக்கூடிய நாம் மேலே ஏறி வந்து விடுவோம். எங்கு? விண்ணகத்திற்கு என்பதுதான் அதனுடைய இறைவாக்கின் பொருள். பாரதவர்களை எவ்வளவு ஆழமாக இறைவாக்கினர்கள் நற்கருணையை பற்றி இறைவாக்கு உரைத்திருக்கிறார்கள் பார்த்தீர்களா? அப்படி என்றால் நற்கருணை வானிலிருந்து இறங்கி வந்தது எதற்காக? நம்மை பாவ நிலையில் இருக்கக்கூடிய நம்மை மேலே கூட்டிச் செல்ல வேண்டும் என்பதற்காக. அன்பார்ந்தவர்களே, நற்கருணையை பற்றிய சரியான புரிதல் வேண்டுமென்றால் நமக்கு ஞானம் வேண்டும் என்று தெரிந்து கொண்டோம். நற்கருணை இயேசு கிறிஸ்து சொல்வதைப் போல நற்கருணையே உணவு, நற்கருணையே வாழ்வு தரும் உணவு. நற்கருணையை உண்பவர்க்கு இறப்பு என்பதே இராது. நற்கருணை வானிலிருந்து இறங்கி வந்தது என்பதை தெரிந்து கொண்டோம். இந்த விசுவாசத்தோடு இருந்தால் நாம் ஞானத்தோடு கடவுளை அணுகுகிறோம் என்பது பொருள். ஞானத்தோடு செயல்பட்டு நற்கருணையை நம்பிக்கையோடு வாங்கி உண்போம், வாழ்வை பெற்றுக்கொள்வோம். இதுவே சரியான புரிதல்.